இப்போ இந்த விஷயத்தை இவ்வளோ அவசரமாக இங்கே நின்று பேசணும்னு என்ன அவசியம்?
அவசியம் வந்திருக்கு.
யார் என்ன சொன்னா? யார் என்ன சொன்னாங்க சொல்லு.
உண்மையை சொல்லு மீனாட்சி, இந்த நிமிஷம் வரைக்கும் கனடா போறதுக்கு நீ என்ன முயற்சி பண்ணிருக்க? பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிருக்கீங்களா? விசா அப்ளை பண்ணிருக்கீங்களா? உன்னை பார்த்தா கனடாவுக்கு போற மாதிரியும் தெரியல, அந்த வேட்டையனை பார்த்தா உன்னை அனுப்பி வைக்கிறவ மாதிரியும் தெரியல.
பரவாயில்லையே, உன் ஃப்ரெண்டு நியாயமாக தான் பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட போய் என் மாமா என்னை ஏமாத்தலை, என்னை கனடா அனுப்புறதுக்கான எல்லா முயற்சியும் முழு வீச்சில் பண்ணிட்டு இருக்காருன்னு போய் சொல்லு. என்ன அப்படி பார்க்குற? ஓ, நான் அப்படி என்ன செஞ்சேன்னு இப்போ தெரியணுமா? அந்த இன்பம் உன் பாஸ்போர்ட் எரிச்சான்ல, உனக்கு புது பாஸ்போர்ட் வாங்கணும். அதுக்கு முதல்ல பழைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, அதனால புது பாஸ்போர்ட் வேணும்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடணும். அவங்க அதை என்ன ஏதுன்னு விசாரிச்சதுக்கப்புறம் தான் புது பாஸ்போர்ட் வாங்குறதுக்கான அனுமதி கொடுப்பாங்க. அதுக்கான விசாரணை போயிட்டு தான் இருக்குது. வேணும்னா வீட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்த காப்பி வச்சுருக்கேன், சாயங்காலம் வந்து அதை எடுத்து காட்டுறேன். அன்னைக்கு பேங்க்கில் லோன் கேட்டிருந்தேன் மீனாட்சி, நீ கூட நான் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுத்தியே.
ம்,
அந்த லோன் விவசாய தேவைக்குன்றதை விட கனடா போகிறதுக்கான செலவுக்கு கேட்ட லோன் தான் அது.
லோன் கிடைச்சதா?
பேங்க் மேனேஜரும் அப்பாவுக்கு தெரிஞ்சவர் போல. அவர் நம்ம விவசாய கடன் கேட்குறோன்னு உங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. உங்கள் அப்பா விடுவாரா? ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டார். மற்றபடி பாஸ்போர்ட் வந்ததும் வீசா டிக்கெட்னு மற்ற வேலைகளை ஆரம்பிச்சிடலாம் மீனாட்சி, நீ கவலைப்படாத.
மாமா, அப்போ எப்படியும் ஒரு அஞ்சாறு மாசத்துல நான் கனடா போயிடுவேன்ல? இன்னும் கொஞ்ச நாள்ல நான் சரவணனோட சேர்ந்துருவேன்ல?
உங்கள் அம்மாவுக்கு பிரைன் டியூமர். அவங்க வாழ போகிறது இன்னும் நாலு மாதமோ இல்லை ஆறு மாதமோ தான்.
ஏன் மாமா அமைதியாவே இருக்கீங்க? பதில் சொல்லுங்க.
மீனாட்சி, அஞ்சாறு மாதம்ன்றது எனக்காக ஒரு பத்து மாதத்துக்கு தள்ளி போட முடியுமா?
ஏன் தள்ளி போடணும்?
காரணம் கேட்காத மீனாட்சி, எனக்காக ஒரு பத்து மாதம் நீங்கள் இருப்பியா?
உங்களுக்காகனா நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? மாமா, எனக்கு அட்லீஸ்ட் காரணம் என்னன்னு தெரியணும்ல, பதில் சொல்லுங்க.
நான் ஒரு பத்து மாதத்துக்கு தான் என் அம்மாவோட இருக்க முடியும் மீனாட்சி. அவங்க உயிரோடு இருக்க போகிற கடைசி காலத்தில் நான் அவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். அதான் கேட்குறேன்.
மாமா என்ன சொல்றீங்க?
அம்மா அடிக்கடி மயக்கம் போட்டு விழுறாங்களே,
ஆ
அது சாதாரண தலைவலி மயக்கம் இல்லை மீனாட்சி, ஏதோ பிரெயின் டியூமரா, ரொம்ப முத்தின கண்டிஷனில் இருக்கான். என் அம்மா இன்னும் ஒரு ஆறு மாதமோ இல்லை அதிகபட்சம் ஒரு பத்து மாசமா தானா.
மாமா.
அதான் அவங்க கடைசி காலத்தில் உங்க கூட இருக்கணும்னு கேட்குறேன்.